புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து இன்று மீண்டும் பள்ளிகள் திறக்கப்பட்டன. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தன்ராஜ் வழங்க கேட்கலாம். தன்ராஜ், விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக ராஜலட்சுமி, அதாவது புதுச்சேரியில் கோடை விடுமுறை முடிந்து பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு கடந்த ஏப்ரல் 29ஆம் தேதி முதல் கோடை விடுமுறையானது அறிவிக்கப்பட்டது. அந்த ஆண்டு தேர்வுகள் முடிந்து கோடை விடுமுறையானது அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜூன் 6ஆம் தேதி பள்ளிகள் திறக்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் புதுச்சேரியில் தொடர்ந்து அதிகரித்து வந்த வெயிலின் காரணமாக அந்த ஜூன் 6ஆம் தேதி திறக்கப்பட இருந்த பள்ளியானது ஜூன் 12ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டது. இதனையடுத்து இன்று புதுச்சேரியில் உள்ள அரசு மற்றும் தனியார் பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவர்கள் பள்ளிக்கு வருகை தந்துள்ளனர். புதுச்சேரியில் உள்ள கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட பள்ளிகள் திறக்கப்பட்டு மாணவர்கள் பள்ளிக்கு வருகை புரிந்துள்ளனர். மேலும் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் இனிப்புகள் வழங்கியும் பூக்கொடு கொடுத்தும் வரவேற்றனர். ஒரு சில பள்ளிகளில் மாணவர்களை வரவேற்க பள்ளி சார்பில் பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. புதிதாக இன்று வரக்கூடிய மாணவர்களுக்கு அங்கு இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுக்கான புத்தகம், அந்த சீருடைகளை வழங்கி இன்று வழங்குவதாக கல்வித்துறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதே போன்று புதுச்சேரியில் உள்ள அனைத்து பள்ளிகளுக்கும் இன்றைய தினமே இந்த மாணவர்களுக்கான சீருடை மற்றும் புத்தகங்கள் வழங்கப்படுகின்றன. ஏற்கனவே இந்த கல்வியாண்டு முதல் புதுச்சேரியில் உள்ள 1 முதல் 12ஆம் வகுப்பு வரையிலான அரசு பள்ளி மாணவர்கள் இந்த சிபிஐ பாடத்திட்டமானது அமலில் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.